இங்கே திமுக மைனாரிட்டியாக இருந்துச்சு 2006. அப்பயே வந்து அமைச்சரவையில் பங்கு அப்படிங்கிற விஷயம் வந்து நடக்கலையே. காங்கிரஸ் தரப்புல சில பேர் பேசுனாங்க எங்களை ஆட்சியில், ஆனால் நடக்கலையே. அதனால இங்கே அதை எடுபடாது. இன்னொரு முக்கியமான விஷயம், அதிமுக கடந்த கால அதிமுக அமைச்சர்கள் மீது அவ்வளவு கடுமையான ஊழல் குற்றச்சாட்டுகளை சொன்னது திமுக. ஆனால் என்ன சொன்னாங்க, நாங்கள் வந்தால் தனி நீதிமன்றம் அமைப்போம், இதுக்குன்னு இந்த ஆட்சி முடிய போகுது. இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, நாங்கள் இருந்தால் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குன்னு. எந்த விதத்தில் சரியாக இருக்குது? கல்விக்கு வந்து 15% ஒதுக்கணும், ஆனால் இவங்க ஒதுக்குனது 13 தான். மருத்துவமனைக்கு
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சியெல்லாம் நடத்துனாங்களே,
கொத்தடிமைன்னு ஆட்களை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு ஏஜென்ட் இருப்பான்ல, அந்த மாதிரி இந்த அப்பாவி தூய்மை பணியாளர்களை வந்து குறைஞ்சபட்ச ஒரு ஊதியம்னு கூட சொல்ல முடியாது, குறைஞ்சபட்ச கூலின்னு கூட சொல்ல முடியாது, அதுக்கும் ஒரு வார்த்தை தான் சொல்லணும். அதுக்கு வாங்கிக்கிட்டு அதை வந்து தனியார் நிறுவனத்திட்ட அந்த ஊழியர்களை விட்டுறார்கள்.
பிரைவேட் ஸ்கீமுக்கு கொண்டு போனதே edappadi ஆட்சியில தானே கடந்த 4 வருஷத்துல.
அது போயிட்டு இருக்கு.
ஓய்வூதியம் அந்த ஸ்கீமும் இப்போ அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க சார்.
அந்த ஓய்வூதியமும் எப்படின்னா, இந்த கரகாட்டக்காரன்ல ஒரு காமெடி வரல வாழைப்பழ கதை, அது மாதிரி தான்.
ஆனால் அதுக்குமே சிலர் மகிழ்ச்சியா வந்து பத்திரிகையாளரை சந்திச்சு தங்களுடைய சந்தோஷத்தை மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாங்க. முதல்வருக்கு ரொம்ப நன்றிலாம் தெரிவிச்சாங்க. பத்திரிகையாளர் டிவி சோமு நம்மளுடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அரசியல் களமே வந்து பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. amithsha தமிழகத்துக்கு வருகை தந்திருந்தாரு. நிறைய விஷயங்களை திமுகவுக்கு எதிராக முழக்கங்களா இருந்துச்சு. ஒரு பக்கம் modi யும் அடுத்ததாக வராரு, edappadi யும் தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாருன்னே சொல்லலாம். இப்போ ஒரு பரபரப்பான சூழல் போய்கிட்டு இருக்க சூழ்நிலையில வந்து கூட்டணி குறித்து நிறைய பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம தொடர்ந்து amithsha வந்து ஒரு முறைக்கு மேல இது வரைக்கும் வந்து எல்லா தமிழ்நாட்டு வருகையிலும் பேச்சுக்களிலும் NDA கூட்டணி ஆட்சிங்கிறது தான் அமையுங்கிறத குறிப்பிட்டு குறிப்பிட்டு மீண்டும் மீண்டும் அந்த வார்த்தையை பதிய வைக்க பார்க்கிறாரு. அதை எதை நோக்கி அவர் சொல்றாரு? இப்போ இந்த வந்து திமுக தரப்பும் இருக்கட்டும், மற்ற வெளிப்புறத்துல இருந்து எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி பலவீனமா இருக்கோ, பலவீனம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது, சந்தேகம் வருது. இது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, பலம் பலவீனம்ங்கிறது வந்து தேர்தலுக்கு அப்புறம். ஆனால் அதுக்கு முன்னாடி என்னன்னா, இந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து தமிழ்நாட்டில் அது ஒரு பழக்கமே கிடையாது, இது வரைக்குமான விஷயம் கிடையாது.
ம் ம்
இனிமே அது நடக்குமா அப்படிங்கிறதுலாம் மிகப்பெரிய கேள்விக்குறி. அது திமுக கூட்டணியாக இருக்கட்டும், அதிமுக கூட்டணியாக இருக்கட்டும், அது மாதிரியானது.
ம் ம் ம்
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், நாங்கள் வந்து எங்களுக்கு அதிக சீட்டு வேணும், நாங்கள் வந்து ஆட்சியில் பங்கு வேணும் அப்படிங்கிறது.
ம் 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 ம்
இப்போ உதாரணமாக காங்கிரஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அது தனியாக நின்னது வந்து 1989 ஆறு மூப்பனார் இதில்.
ம்
அதுக்கப்புறம் தனியாக நின்னது நாடாளுமன்றத்தில் 2014.
ம்
அப்போ அவங்க வாங்கினது 4.3.
ம்
அப்போ அந்த வாக்கு சதவீதத்துக்கு ஏற்ற மாதிரி தானே சீட்டு தரணும்.
ம்
அப்படி தரும் பட்சத்தில் என்னன்னா ஒரு 12 சீட்டு தரலாம், அவ்வளோதான் ஒர்த்தபிள்.
ம்
அதை கொடுத்துட்டு எப்படி ஆட்சியில் பங்கு கொடுப்பாங்க? அதே மாதிரி தான் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய வாக்கு வங்கி என்ன அப்படின்னு பார்ப்பாங்க.
ம் ம் ம்
இப்படி ஒவ்வொரு கட்சிக்குமான வாக்கு வங்கியை பார்த்துட்டு தான் அதுக்கான சீட்டு கிடைக்குமே ஒழிய, எடுத்தவொடனே வந்து அதிக சீட்டு எதிர்பார்க்கிறதோ இல்லை அந்த ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறதோ மற்ற மாநிலங்கிறது வேற.
ம் ம். ம். ம்.
இங்கே திமுக மைனாரிட்டியாக இருந்துச்சு 2006ல்.
ம். ம்.
அப்பயே வந்து அமைச்சரவையில் பங்கு அப்படிங்கிற விஷயம் வந்து நடக்கலையே.
ம்.
இப்போ காங்கிரஸ் தரப்பில் சில பேர் பேசுனாங்க எங்களை ஆட்சியில், ஆனால் நடக்கலையே. அதனால இங்கே அதை எடுக்கக்கூடாது.
ம்.
இன்னொரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு இது என்னன்னா, இப்போ அதிமுகவுக்கு ஒரு சின்ன கிராமத்தில் கூட ஏதோ ஒரு தொண்டர் இருப்பான், அவன் கட்சியில் உறுப்பினராக கூட இருக்க மாட்டான், ஆனால் ஒரு வெறித்தனமான ஆளாக இருப்பான், நம்ம பார்த்துருப்போம்.
ம். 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 ம்.
அவங்களாம் எங்கே ஆட்சி எங்கே ஆட்சின்னு நினைக்கிறது என்னன்னா, அதிமுக ஆட்சின்னா அதிமுக ஆட்சி தான், அது கூட்டணி ஆட்சிங்கிற மனநிலை வந்துச்சுன்னா அவன் வந்து சோர்ந்து போயிடுவான்.
ம். ம். ம்.
இதை முதல்ல வந்து கூட்டணியில் இருக்கிறவங்க புரிஞ்சுக்கணும்.
புரியுது. ம். அந்த களத்துல அந்த எஃபெக்ட் குறைஞ்சிரும். ம்.
ஆமாம், அதை தான் வந்து தொடர்ந்து அதிமுக edappadi பழனிசாமி வலியுறுத்திட்டே இருக்கிறாரு, அது வந்து கூட்டணி ஆட்சி இல்லை அப்படிங்கிறத.
ம். ம். ம்.
இதில் இன்னொரு இது நம்ம பார்க்கணும்னா, கூட்டணி ஆட்சி இல்லை அப்படிங்கிறத வந்து வேற ஒரு விதத்தில் தெளிவாக இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும்.
ம். ம். ம்.
என்னன்னா, இப்போ பாமக தலைவர் அன்புமணி வந்து amithsha வை பார்த்து இப்போ ஒப்பந்தம் போடலை கூட்டணி, edappadi யை பார்த்தா போடுற.
ம். ம். ஆமா, edappadi யை பார்த்துட்டாரு. ம்.
அப்போ அதிமுக கூட்டணிக்கு தலைவர் edappadi தான்.
ம்.
கூட்டணிங்கிறது வந்து தேர்தல் கூட்டணி தான், ஆட்சியில் வந்து அந்த கூட்டணி அப்படிங்கிறது இல்லை.
ம். ம். அது ரூட் கிளியரா இருக்கு. ரூட் கிளியரா இருக்கு.
ஆமாம், அதனால இந்த ரெண்டு பேர் சந்திப்பு இதுலயே ரெண்டு விஷயம் தெளிவாகுது.
ம். ம்.
ஒன்று, இப்போ அதிமுக தான் தலைமை அந்த கூட்டணிக்கு ஒன்று.
ம். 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 ம்.
அடுத்தது என்னன்னா, பாமகனா அது அன்புமணி தான். இப்போ அது கிளியர் ஆயிடுது அங்கே ஒரு விஷயத்துல.
ம். ம்.
ஏற்கனவே நிர்வாகிகளாக இருக்கட்டும் இல்லை தொண்டர்களாக இருக்கட்டும், அன்புமணி பக்கம் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து யதார்த்தம் பார்க்குறோம்.
ம். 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 நீதிமன்றமும் முழு உரிமை அன்புமணிக்கு தான் இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க.
அந்த மாதிரியான இதை அவங்க சொல்லிட்டாங்க, இது வந்து இன்னும் அங்கீகரிக்கப்படாத கட்சி, இதை நாங்கள் இது பண்ண முடியாது அப்படின்னு.
ம். ம். ம்.
இப்போ தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அது பாமகவுக்கான ஒரு விஷயம், இது அன்புமணிக்கான ஒரு விஷயமா தான் அதை சொல்லுது.
ம். ம்.
அதனால நீதிமன்றம் மறுபடி போனால் கூட இவங்க அதோட வழிகாட்டுதல், டெல்லி உயர்நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதல் படி மறுபடியும் இவங்க நீதிமன்றம் போனால் கூட என்ன ஆகுங்கிறது பெரிய கேள்விக்குறி.
ம். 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 ம்.
ஆக இந்த விஷயத்துல வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறது கிடையாது.
ம். சரிப்பா, அதே போல amithsha வந்தாரு, திமுகவை குறித்து ஏகப்பட்ட விமர்சனங்களும் வச்சுட்டு போனாலும் ஊழலை பத்தியும் amithsha பேசுறாரு. ஊழல், கரப்ஷன், எல்லாத்துலேயுமே கமிஷன் அப்படிங்கிற ஒரு ஆட்சி தான் இங்க நடக்குதுங்கிறத பதிவு வச்சுட்டு போறாரு. அவர் போன அடுத்த நாள் edappadi வந்து ஆளுநரை சந்திக்கிறாரு. ஒரு பெரிய பட்டியலை கொடுக்குறாங்க. எல்லா துறையிலும் ஊழலுங்கிறத எவிடன்ஸோட என்கிட்ட இருக்குங்கிறத பத்திரிகையாளர் சந்திப்புல edappadi சொல்றாரு. இது எப்படி சார் நம்ம பேஸ்டா எடுத்துக்கிறது? இதே dmk கவர்மெண்ட் அதிமுக மேலையும் இதே ஊழல் பட்டியலை முன் வச்சாங்க. தனி நீதிமன்றம் கேட்டார் mkstalin. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். இது ஒரு அரசியலா பார்க்குறோமா இல்லை எப்படி இதை பார்க்கறது?
இது அரசியல் தான் மெயினாக முக்கியமான விஷயம்.
ம்.
அதை தாண்டி மக்கள்கிட்ட இது ஒரு எஃபெக்டை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது எஃபெக்ட், அது ஒரு எதிர்மறை கருத்தை ஏற்படுவதற்கு அப்படின்னு சொல்லலை, ஏற்படுத்துவதற்கும் கூடுதலாக ஒரு வார்த்தை இன்னும் போடணும், அந்த அளவு தான் இருக்குது.
ம். ம். வாய்ப்பு இருக்கு. ம். ம்.
ஏன் அப்படி நம்ம சொல்கிறோம்னா, இப்போ இந்தியா சுதந்திரம் அடைந்த கொஞ்ச நாள்லயே இந்த ஊழல் அப்படிங்கிற விஷயம் வந்து இங்கே பழகி போச்சு, அது ஒரு யதார்த்தம் ஆயிடுச்சு.
ம். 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 ம்.
இன்னும் சொல்ல போனால் சீனா கூட சண்டை 1965, அப்போ அவசரமாக வந்து ஜீப்பு இறக்குமதி பண்ணுறாங்க.
ம். ம்.
அப்போ அந்த ஜீப்பு இறக்குமதியில் ஊழல், ஒரு இராணுவத்துக்கான நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல, ராஜீவ்காந்தி காலத்துல போஃபர்ஸ் பீரங்கி ஊழல் நடந்தது, இது ஒரு வரிசையான சொல்றோம்ல, அதுக்கு முன்னாடி இது நான் சொல்ற நேரு காலத்துல நடந்த ஒரு விஷயம். அது இங்க உள்ள செட்டப்பே எப்படி இருக்குன்னா, அடிப்படை செட்டப்பே நீங்க ஊழல் பண்ணாதான் கட்சியை நடத்த முடியுங்கிற அளவுக்கு வச்சிருக்கான். அதுல தேன எடுத்தவன் புறங்கை மாதிரி ஆளாளுக்கு நக்கிடுறான். இது எந்த கட்சியாக இருந்தாலும் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு. ஒண்ணு. இதுல நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, இது வந்து அதிமுக கடந்த கால அதிமுக அமைச்சர்கள் மீது அவ்வளவு கடுமையான ஊழல் குற்றச்சாட்டுகளை சொன்னது திமுக. ஆனா என்ன சொன்னாங்க, நாங்க வந்தால் தனி நீதிமன்றம் அமைப்போம், இதுக்குன்னு இந்த ஆட்சி முடிய போகுது. ஏன்
கொடநாடு வழக்கும் அப்படிதான் சொன்னாரு ஸ்டாலின்.
இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு போக்கு ஒன்று. இன்னொரு பக்கம் இவங்க எந்த அளவுக்கு சரியான ஆளு, இப்போ 4 லட்சம் கோடி இப்போ edappadi பழனிசாமி சொல்லியிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுல மொத்தமாக இது 20க்கு மேற்பட்ட துறைகளுக்கு 4 லட்சம் கோடி. இந்த ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் மாதிரி இந்த ஒரு விஷயம் வச்சுக்கோ, ஒரே ஒரு விஷயம். இப்போ அமலாக்கத்துறை கே நேரு துறையில ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி கடிதம் போடுது. கடிதம் இல்லை, அது 250 பக்கத்துக்கு உள்ள ஒரு ஆவணம் கொடுக்குது, எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் அந்த கடிதம் எப்படி லீக் ஆச்சுங்கிறத அதை கண்டுபிடிக்கிறதுக்கு போலீஸை விடுறாரு முதலமைச்சர் mkstalin. அப்போ இவங்க நோக்கம் என்னவா இருக்குங்கிறது தெரியுதா உங்களுக்கு? ஒரு பக்கம் கே நேருவை காப்பாற்றுவது, அந்த ஊழல், அந்த பிரச்சனைகள், அந்த ஒரு சிக்கல். அந்த கே நேருடைய துறையில தான் என்ன வருது அப்படின்னா, பல்வேறு விஷயங்கள் வரும்போது இந்த தூய்மை பணியாளர்களுக்கான ஒட்டுமொத்தமாக அவங்க எடுக்கிறாங்க பாருங்க, இந்த ஏஜென்ட்டு தான் சொல்லணும், ஏஜென்ட் மாதிரி. இந்த வெளிநாடுகளில் வந்து ரொம்ப தேயிலை தோட்டத்தில் வேலை பார்க்கறதுக்கான ஏஜென்ட்டை பிடிச்சிட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ இன்னைக்கு வந்து கொத்தடிமைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த கொத்தடிமைன்னு ஆட்களை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு ஏஜென்ட் இருப்பான்ல, அந்த மாதிரி இந்த அப்பாவி தூய்மை பணியாளர்களை வந்து குறைஞ்சபட்ச ஒரு ஊதியம்னு கூட சொல்ல முடியாது, குறைஞ்சபட்ச கூலின்னு கூட சொல்ல முடியாது, அதுக்கும் ஒரு வார்த்தை தான் சொல்லணும். அதுக்கு வாங்கிக்கிட்டு அதை வந்து தனியார் நிறுவனத்திட்ட அந்த ஊழியர்களை விட்டுறாங்க.
இல்ல, அப்ப அதுதான் அதுக்கு எதிராகவே வந்து போராட்டங்கள்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா இப்ப அதே திமுக தரப்பு ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பிரைவேட் ஸ்கீமுக்கு கொண்டு போனதே edappadi ஆட்சியில தானே கடந்த 4 வருஷத்துலங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சு அந்த போராட்டத்தையும் க்ளோஸ் பண்ணதையும் நம்மளால பார்க்க முடியுது. இல்ல?
ரெண்டு விஷயம் வச்சுக்கலாம் இதுக்கு. அருமையான கேள்வி. ஒன்று, இதை அதுக்கு அதை விட தாண்டி மூலத்துக்கு போனோம்னா 1991 எப்போ வந்து உலக பொருளாதார மயமாக்கல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துச்சோ அப்போலேருந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. அதுக்காக நம்ம அதை ஏற்றுக்க முடியாது. ஆனால் திமுக தரப்புல வந்து இந்த மாதிரிலாம் இருக்காதுன்னு சொல்லி தானே தேர்தல் அறிக்கையில சொல்லி தானே வந்தாங்க. அப்ப edappadi காலத்துல இருக்குன்னா இவங்களுடைய திமுகவுடைய கொள்கை தலைவர் வந்து பெரியார் அண்ணா இவங்களா இல்லை edappadi பழனிசாமி? நான் கேட்குறது அதுதான். இதை நான் நாங்கள் மட்டுமாங்க பண்ணுறோம், இதுக்கு முன்னாடி edappadi பழனிசாமி பண்ணதாங்க பண்ணோம். அப்போ edappadi பழனிசாமி தான் உங்களுக்கு கொள்கை தலைவரா? அதை ஏற்றுக்குங்க. திமுக கொண்டு போய் அதிமுக சேர்த்துருங்க. அவரே பொதுச் செயலாளராக இருக்கட்டும், வருங்கால முதலமைச்சராக இருக்கட்டும், ஜெயிச்சா முதலமைச்சராகட்டும். இது வந்து ஒரு கட்சிக்கு அழகு இல்லையா? அது அவங்க சரியில்லை, அவங்க பண்றது வந்து மக்களுக்கு விரோதம். இதை சொல்லி தானே நீங்க வந்தீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணியிருக்கணுங்கிற கேள்வி தானே இருக்கும். எப்பயும் ஆளுங்கட்சியை எதிர்த்து தானே வந்து கேள்வி கேட்கறதுக்கான ஒரு சூழல் அதிகமாக இருக்கு. அதான் யதார்த்தம். இப்போ கடந்த 10 வருஷமா நம்ம என்ன கேள்வி கேட்டுட்டு இருந்தோம்? அதிமுக எதிர்த்து தான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தோம். அவங்க ஆட்சியில் இருந்தாங்க கேட்டுட்டு இருந்தோம். இப்போ திமுக ஆட்சியில் இருந்தால் இதுதான் நான் கேட்க, இதை விட்டுட்டு நாங்கள் போனதுல அவங்க பண்ணாங்க, அப்போ நாங்களும் தான் கேட்டோம் இது தப்புன்னு.
அது சரி பண்ணிட்டு வந்திருக்கணும், அதை சரி பண்ணணும்.
அதுதானே இவங்களுடைய இது, அதை தானே வந்து சொல்லி தானே வந்தாங்க இவங்க. இப்போ இது மட்டும் இல்லையா, எவ்வளோ விஷயங்கள் சொன்னாங்க. அது மாதிரி வந்து இந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலை சம ஊதியம்னாங்க, அது போராடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பள்ளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பாசிரியர்னு சொல்கிறோம்ல, ஓவியத்தில இருந்து விளையாட்டுல இருந்து இந்த மாதிரி இருக்கல, இவங்களுக்கு வந்து 16,000 பேர் இருந்த இடத்துல இன்னைக்கு 12,000 பேர் தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த கேப் வந்து இருக்கு. அவங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு 12 அரை நாள் வேலை, மாதம் 12,000 சம்பளம். மே மாதம் சம்பளம் கிடையாதுங்க. அவங்க இதை வச்சுட்டு எப்படி குடும்பத்தை ஓட்டுவாங்க? இதில் வந்து 16,000 இருந்ததுல இப்போ 12,000 பேர் தான் இருக்காங்க. பல இறந்தவங்க, ஓய்வு பெற்றவங்களாம் தாண்டி தற்கொலை செஞ்சுக்கிட்டவங்க இருக்காங்க. அதுக்கு இவங்க என்ன சொன்னாங்க தேர்தல் அறிக்கையில் திமுக, நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே உங்களை நிரந்தரமாக்குவோம். இன்னைக்கு இந்த வர 8ஆம் தேதி போராட்டம் நடத்துறாங்க.
ஓய்வூதியம் அந்த ஸ்கீமும் இப்போ அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்களே சார்.
ஓய்வூதியம் இருக்கு.
அதே இந்த தேர்தல் நெருக்கத்துல பண்ண வேண்டிய அவசியம்ங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு பக்கம் ஆசிரியர்கள் ஒரு பக்கம் போராட்டம் நடத்துறாங்க, தூய்மை பணியாளர்கள் காவால இறங்கி அவங்க ஒரு பக்கம் போராட்டம் பண்றாங்க. ஆனா ஓய்வூதியத்துக்கு மட்டும் உடனே முதல்வர் வந்து ஒப்புதல் கொடுக்கறதுங்கிறது ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு.
அந்த ஓய்வூதியமும் எப்படின்னா, இந்த கரகாட்டக்காரன்ல ஒரு காமெடி வரல வாழைப்பழ கதை, அது மாதிரி தான். ஏ உன்னை நான் எத்தனை வாங்கிட்டு வர சொன்னேன்? 2. வாங்கினியா? வாங்கினேன். கடைக்காரன் கொடுத்தானா? கொடுத்தான். ஒன்று இன்னொன்று இருக்குது, இன்னொன்றுங்க அதான் இது அப்படிங்கிற மாதிரி. அதாவது பழைய ஓய்வூதிய திட்டத்தில் வந்து என்னன்னா, அரசு ஊழியர்கிட்ட எந்த பணமும் வாங்குறது கிடையாது. அவங்களுக்கு வந்து பணப்பலனும் உண்டு, பென்ஷன் உண்டு, குடும்ப பென்ஷன் உண்டு. இதுதான் சிம்பிளாக நான் சொல்கிறது. அதை ரத்து பண்ணிட்டாங்க 2003. அதுக்கப்புறம் ரத்து பண்ணிட்டு தான் புதுசாக ஒரு விஷயம் கொண்டு வராங்க, சிபிஎஸ்ன்னு. அதில் வந்து என்ன அப்படின்னா, இவங்க 10% வந்து இவங்க பணம் செலுத்தணும் ஊழியர்கள். இதில் மொத்தமாக பணம் கொடுப்பாங்களே தவிர பென்ஷன் கிடையாது. அப்போ அந்த ஊழியர்கள் சொல்கிறாங்க, எங்களுக்கு பழைய ஸ்கீம் வேணுங்கிறாங்க. ஆனால் இவங்க சொன்னது என்னன்னா, அந்த பழைய ஸ்கீம் இல்லை, இவங்க கொண்டு வந்திருக்கு டிஏபிஎஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதுதான் அதோடைய பேர், இவங்க கொண்டு வந்திருக்கிற ஒப்பந்தம். இதன் மூலமாக என்னன்னா 10% இவங்க தரணும், ஓகேவா? கவர்மெண்ட் 10% போடுது, அதுக்கான வட்டி இதெல்லாம் போட்டுட்டு இவங்களுக்கு ஓய்வூதியம் கொடுப்பாங்க. அதாவது கடைசியாக வாங்கின சம்பளத்தில் பாதி, அதுக்கப்புறம் அவங்க இறந்துட்டாங்கன்னா குடும்பத்துக்கு குடும்ப ஓய்வூதியம் ஓகே.
ம். ம்.
ஆனால் இவங்க வச்சிருக்கிறானுங்க பாருங்க பணம்.
ம்.
ஒருத்தர் 30 வருஷம் வேலை பார்க்குறாருன்னா 30 வருஷமாக அவர் மாதம் மாதம் போட்ட 10% அரசு போட்டது, அதோட வட்டி, இது எல்லாம் கவர்மெண்ட்டு தான் இருக்குது, இவங்களுக்கு வராது.
ம். ம்.
ஆக அந்த ஊழியர்கள் கேட்டது வந்து 2 வாழைப்பழம். இவங்க அதை அதுக்கு வந்து பேசாமல் வந்து ஏற்கனவே இவங்களுக்கு வச்சுருந்தாங்கல்ல சிபிஎஸ்ன்னு திட்டம், அதுவே இருந்திருக்கலாம்.
ம்.
என்னென்னா ஓய்வூதியம் இல்லாட்டியும் கட்டின பழசுங்கிறது ரொம்ப பழசு ஒன்று.
பழைய பழைய ஸ்கீமே இருந்திருக்கலாம். ம்.
அப்புறம் 2003லேருந்து அடுத்தது வந்து இவங்க என்னன்னா கட்டின பணமாவது வந்துடும், அதை அவன் பேங்க்ல போட்டு வட்டி வாங்கிட்டு போயிட்டு போயிடான்.
ம். ம்.
அதுக்கு அது நிரந்தரமாக இருக்கும்ல.
ம்.
அப்போ இது
ஆனா அதுக்குமே சிலர் மகிழ்ச்சியா வந்து பத்திரிகையாளரை சந்திச்சு தங்களுடைய சந்தோஷத்தை மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாங்க. முதல்வருக்கு ரொம்ப நன்றிலாம் தெரிவிச்சாங்களே.
ஆமாம், அது எல்லாத்துலேயும் எல்லா மாதிரி ஆட்களும் இருப்பாங்கல்ல. இப்போ பணப்பலன் அப்படிங்கிறது வந்து ஊழியர்களுக்கு இல்லை, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
ம். ம். ம்.
உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்த பணப்பலன் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக ஊழியர்களுக்கு இல்லை.
புரியுது புரியுது. ம். சரி, இப்போ ஆளுநரை சந்திச்சு edappadi வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சாரு. அதில் மக்களை பற்றி ஸ்டாலினுக்கு எந்த கவலையும் இல்லை, சூடு சொரணை இல்லாத ஆட்சி, தமிழ்நாடு சட்டம் ஒழுங்குல வந்து சீரழிஞ்சிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு திருத்தணி மேட்டர்லாம் வச்சு பேசியிருந்தாரு. ஒரு பொறுப்பு டிஜிபியை கூட நியமிக்க முடியாத ஒரு கவலையா இருக்கு இந்த ஆட்சியை பார்த்து அப்படிங்கிறத edappadi பதிவு செய்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க சார்? ஏன் டிஜிபி நியமனத்தில் இவ்வளோ ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கு? இப்போ எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய edappadi இந்த மாதிரி பிரச்சனைகளை கலப்புவாருங்கிறத ஆளுங்கட்சிக்கு நிச்சயமா தெரியும். தெரிஞ்சிருந்தும் சில விஷயங்களை திமுக ரொம்ப அட்வான்டேஜா பண்ணிட்டு இருக்காங்களா?
இல்லை, இந்த சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம்தான் போய்கிட்டு இருக்கு.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, இப்போ கடந்த அதிமுக ஆட்சியிலையும் இது போன்ற சம்பவங்கள் நடக்கும்போது நம்ம விமர்சித்தோம்.
ம். ம்.
அப்போ நம்ம கூட சேர்ந்துக்கிட்டே திமுகவும் ரொம்ப அப்படியே இது பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனால் அவங்க தான் ரொம்ப குதிச்சாங்க.
ம். ம்.
ஆனால் அப்போ அதை விட மோசமான ஒரு சூழல் தான் இங்கே நிலவர மாதிரி இருக்குது.
ம்.
இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா,
ம்.
நாங்கள் வந்து இந்த சென்னை பல்கலைக்கழக மாணவி பிரச்சனையை உடனே அதை வந்து நாங்கள் ஆராய்ஞ்சோம்.
ம்.
கோவை விமான நிலையத்தில் வந்து பக்கத்தில் நடந்ததை அது பண்ண இப்படி வரிசையாக லிஸ்ட்டு போடுறாங்க.
ம். ஆமா, நடந்தது. ம்.
நல்லா கவனித்து பாருங்கள்.
ம். ம்.
இவங்க அதாவது எது எதெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் பிரபலமாகுதோ இல்லை மீடியாவில் பிரபலம், அந்த வழக்குகள் தீருது.
ம். ம்.
ஒட்டுமொத்தமாக அதை சொல்ல சொல்லுங்கள். ஒரு வெள்ளை அறிக்கை 2021 மேலே இவங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இன்னைய வரைக்குமானதை எத்தனை குற்றங்கள் எத்தனை இது.
ம். ம்.
உடனே ஒரு வார்த்தை என்ன சொல்லுவாங்கன்னா, இதை விட அதிகமாக அங்கே நடக்குது, இங்கே நடக்குது.
ம். ம்.
இதே மாதிரி நானும் பேசியிருக்கிறேன்.
ம்.
என்ன பேசியிருக்கிறேன்னா அந்த தகவலை சொல்லுவேன்.
ம். ம்.
நீங்கள் அங்கே நடக்குதுங்கிறதுக்காக எப்படிங்க இங்கே தானங்க நாங்கள் ஓட்டு போட்டிருக்கோம். நான் யூபியில் இருந்தால் தான் அந்த முதலமைச்சரை கேட்கலாம், இல்லை அங்கே அரசை கேட்கலாம்.
ம். ம். ம்.
நான் இருக்கிற தமிழ்நாடு இங்கே தானே கேட்கணும். அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, நாங்கள் இருந்தால் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குன்னு.
ம்.
எந்த விதத்தில் சரியாக இருக்குது? தொடர்ந்து ஒரு ஒரு விஷயம் மட்டுமே இல்லை, தொடர்ந்து எத்தனை விஷயங்கள் இருக்குது.
ம். புரியுது புரியுது. ம்.
கள்ளச்சாராயம் வந்து பார்த்தீங்கன்னா இது
இல்லை, அந்த தயக்கம்ங்கிறது ஏன் சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. டிஜிபி நியமிக்கிறதுல என்ன தயக்கம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை என்னன்னா
ஏன்னா டிஜிபி இல்லாமல் ஒரு மாநிலம் இயங்க முடியாது. ஏன்னா காவல்துறைக்கு ஒரு தலைமை இல்லைன்னா எப்படி இருப்பாங்க?
இன்ஸ்பெக்டர் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அப்படி இருக்கிறப்ப ஏன் இந்த இடத்துல தயங்குறாங்க? ஒரு தேர்தல் நெருங்குது, நியமிக்க முடியல, அதுக்கு உள்ளேயே ஒரு பெரிய சர்ச்சை, திருத்தணி சம்பவமே. அப்படி இருக்கிறப்ப இதெல்லாம் எப்படி இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்க?
இதுக்கு சுருக்கமும் ஒரே தான், டிஜிபி இல்லாமல் இயங்க முடியும்னா இப்போ ஏற்கனவே டிஜிபி இருந்தப்ப இவங்க எப்படி நடந்துருந்துருப்பாங்கன்னு பாருங்க, அவ்வளோதான்.
dmk? ம் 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 புரியுது.
உங்களுக்கு புரியுதுல்ல? உங்களுக்கு டிஜிபி இல்லாதப்போ இயங்குது அப்படின்னா அப்போ ஏற்கனவே டிஜிபிக்கு எந்த விதத்தில் இவங்க வந்து உரிமையும் பொறுப்பும் கடமையும் இதுக்கான விஷயங்களும் பண்ணியிருப்பாங்க.
ம் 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 இருந்தும் என்ன பலன்கிற ஆ ம்
அந்த ஒரு இது இருக்குல்ல, இது எவ்வளோ பெரிய தவறான ஒரு விஷயம். இது வந்து இப்போ உங்களுக்கு மத்திய அரசு கூட மோதல் இருக்கட்டும், இதுக்கான விஷயங்கள் இருக்கட்டும், அந்த உரிமைகள் மாநில உரிமைகள் இருக்கும், நாங்களும் உங்கள் கூட வர்றோம், நீங்கள் வந்து குரல் கொடுக்குறோம், அதை வந்து நீங்கள் வந்து பேசுங்க செய்யுங்க, அது வேறு, அதை வந்து நான் குறை சொல்லலை.
ம் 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 ம்
ஆனால் ஒரு முக்கிய காவல்துறை தலைமை அதிகாரியை உங்களுக்கு ஒரு மாநிலத்தில் வந்து நியமிக்க முடியாத அளவுக்கு இருக்குன்னா அது எவ்வளோ பெரிய பின்னடைவு.
ம் ம் ம்
ஏன் அதை வந்து இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்கு அந்த பின்னடைவு?
ம்
அதை யோசிக்கணும்ல.
இல்லை, இப்போ அதெல்லாம் வந்து நமக்கு தேர்தல்லாம் உங்களுக்கு நெருக்கடியாக தானே சார் இருக்கும் திமுகவுக்கு.
இந்த விஷயங்கிறது வந்து என்னன்னா, இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறோம், இது வெகு மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படின்னு சேர்ந்தால்தான் அது ஒரு இஷ்யூ ஆகும்.
ம் ம் ம்
ஆனால் இதை தாண்டி பல விஷயங்கள் இருக்குது.
ம்
அதாவது திமுக எதிரான விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சொத்து வரி உயர்வு, அது மாதிரி பால் விலை, இதெல்லாம் எதிர்த்து அவங்க ஏற்கனவே அவங்க போராட்டம் நடத்த ஏற்றக்கூடாது, இது பண்ணக்கூடாது சொல்லிகிட்டு இருந்தவங்க தான் அது.
ம் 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 ம்
இப்போ அதே மாதிரி இந்த மின் கட்டண உயர்வு, அது இல்லாமல் என்ன சொன்னாங்க, மின் கட்டணத்தை நாங்கள் வந்து மாதா மாதம் கணக்கெடுப்போம்னு சொன்னாங்க, நடந்துச்சு அது வரைக்கும்.
ம் ம் ம்
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மக்கள்கிட்ட மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இல்லை, அது இப்போ நம்ம இப்போ அது இருந்தாலும் மக்களிடத்துல அது ஒரு பெரிய ரெஃப்ளெக்ட் ஆன மாதிரி தெரியல. இப்போ edappadi சொல்றாரு 1 லட்சம் கோடி கடனுங்கிறாரு, ஆனால் 4 லட்சம் கோடி கடன் சுமைங்கிறாரு. அது சொல்றது பெரிய, அது edappadi குறிப்பிட்டு பேசுறது வந்துங்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இதை எப்படி edappadi எப்படி இதை எதிர்க்க போறாருங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ இவ்வளோ கடன் இருக்கு, ஆளுநர்கிட்ட கொடுக்குறாங்க, இது எப்படி சட்ட ரீதியாக எப்படி கொண்டு போக போறாரு, மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போக போறாரு, இதுக்கு திமுக எப்படி ரியாக்ட் பண்ண போகுதுங்கிற இது வரைக்கும் திமுக தரப்புல இருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை. அப்படி இருக்கிறப்ப இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறதெல்லாம் கேள்வியா வருது இல்லை சார்?
இல்லை, இவங்க சொல்கிறாங்கல்ல, நாங்கள் வந்து கடன் வாங்குறது எல்லாம் வந்து மக்களுக்கான விஷயங்களுக்கு தான், திட்டங்களுக்கு தான், மூலாதார செலவுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான், கட்டமைப்புக்கு தான் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு.
ம் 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 ம்
ஆனால் அது உண்மை அல்ல அப்படிங்கிறது அவங்களுடைய திட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறதும் செலவு பண்ணதையும் பார்த்தாலே தெரியும்.
ம் ம்
அதாவது கடன் வாங்குறது நம்ம தவறு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ இந்தியாவே கடன் வாங்கிட்டு தான் இருக்குது, நான் அதை சொல்ல வரல அப்படின்னு.
ம் ம் ம்
அதை வாங்கியதை இவர்கள் என்ன செய்தார்கள் அதை பார்க்கணும்.
ம்
இதுக்கு என்னங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் ஒன்று என்னன்னா, எதுக்கு எடுத்தாலும் சொல்கிறாங்கல்ல, எங்களுக்கு வந்து மத்திய அரசு வந்து போதிய நிதி ஒதுக்கலை, நிதி ஒதுக்கலை அப்படின்ட்டு.
ம் ம் ம்
மத்திய அரசு நிதி ஒதுக்கலைங்கிறது நம்மளும் கண்டிச்சிருக்கிறோம், அது ஒரு பக்கம்.
ம்
ஆனால் மாநில அரசு தன்னுடைய பட்ஜெட்டில் கல்விக்கு இத்தனை சதவிகிதம் நீங்கள் நிதி ஒதுக்கீடு செய்யணும், விவசாயத்துக்கு இவ்வளவு செய்யணும், சுகாதாரத்துக்கு இவ்வளவு செய்யணும் அப்படிங்கிறத ஒரு குறைஞ்சபட்ச செயல் திட்டம் அப்படிங்கிறது இந்தியாவில் உண்டு.
ம் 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 ம். ம்.
நான் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன்.
ம். புரியுது புரியுது.
அந்த குறைஞ்சபட்ச செயல் திட்ட அளவுக்கு நிதி இவங்க ஒதுக்குறது இல்லை.
ம்.
நான் புரியுற மாதிரி சொல்கிறேன்னா
இல்லை, இப்போ வேற எதுக்கு அப்போ அதுக்கு ஒதுக்கலைன்னா வேற எதுக்கு ஒதுக்க போறாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இந்த வாரம்
இப்போ கார் ரேஸ் சம்பவத்தை மட்டுமே வைத்து edappadi யா இருக்கட்டும் மற்ற எதிர்கட்சிகள் எல்லாமே இந்த கார் ரேஸ் நடத்துனீங்க, யாரை கட்டி நடத்துனீங்க, மக்களுக்கு என்ன பயன், இந்த ஒரு சம்பவத்தை மட்டும் குறிப்பிட்டு சொல்றாங்க. இதுக்கு இதுதான் சொல்யூஷனுங்கிறதை யாருமே இது வரைக்கும் சரியா பேச மாட்டாங்களா?
இல்லை, ஆமாம், நம்ம அதையும் பேசணும்.
ம்.
இந்த இது பார்த்தீங்கன்னா கல்விக்கு வந்து 15% ஒதுக்கணும்.
ம்.
ஆனால் இவங்க ஒதுக்குறது 13 தான்.
ம்.
அதாவது பள்ளிக்கல்வி உயர்கல்விக்கு.
ம்.
இதில் வந்து நம்மளை விட பின்தங்கிய மாநிலமான பீகார் வந்து 21% ஒதுக்கியிருக்கு.
ம்.
அதே மாதிரி அந்த சுகாதாரத்துக்கு மருத்துவமனைக்கு
ம். சார், கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சியெல்லாம் நடத்துனாங்களே சார்.
இது எவ்வளோ பெரிய ஒரு இது பாருங்க, விளம்பரம்.
இல்லை, அப்போ அதுதான் நான் கேட்குறேன். இப்போ அந்த நிகழ்ச்சியெல்லாம் நடத்துனாங்க, மாணவர்கள்லாம் பேசினாங்க, அதெல்லாம் இப்போ பொய்யா குமாருங்கிற மாதிரிலாம் இருக்கு.
அந்த மாதிரி இவங்க வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள். சுகாதாரத்துக்கு பார்த்தீங்கன்னா 8% ஒதுக்கணும்.
ம்.
ஆனால் இவங்க 5% தான் ஒதுக்கி இருக்கிறாங்க.
ம்.
இதனால இந்திய அளவில் வந்து 26வது இடத்துல இருக்கு.
ம்.
சின்ன மாநிலம் புதுச்சேரி வந்து 9.5%.
ம். ம்.
அடுத்து ஒரே ஒரு புள்ளி விவரம் என்னன்னா, வேளாண்மை நம்ம அடிப்படை, அதில் 6.3% ஒதுக்கணும் அப்படிங்கிறத 6.1 தான் ஒதுக்கியிருக்கிறாங்க.
ம். ஆ. ம். ம்.
இப்போ நான் மறுபடியும் சொல்கிறது என்னன்னா, எங்களுக்கு வந்து மத்திய அரசு எங்களுக்கு ஃபண்டு தரலன்னு இதில் சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா நீங்கள் போட்ட பட்ஜெட்டில் இதுக்கு இவ்வளோ ஒதுக்கணும்னு இருக்குல்ல, அது இவங்களுடையது.
ம். ம். ம்.
ஆனால் இதை கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இதை விட அதிகம் ஒதுக்கி இருக்கிறாங்க.
ம். புரியுது.
இந்த வித்தியாசம் இருக்குல்ல அப்படின்னு இதை சுட்டி காட்டினது வந்து போன ஆகஸ்ட் மாதம் PRS இந்தியான்னு ஒரு தொண்டு நிறுவனம், அவங்க தான் வந்து ஒவ்வொரு மாநில அரசுகள் அது மாதிரி மத்திய அரசு இதை பற்றின செயல்பாடெல்லாம் அது பண்ணுறது.
ம். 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 ம்.
அவங்க சொன்ன விவரம் இதை அன்புமணி தான் அதை குறிப்பிட்டு கடந்த இதை சுட்டு பண்ணார்.
அன்புமணி தொடர்ந்து பதிவுகள் போட்டுட்டு அறிக்கையை கொடுக்குறாரு.
அதை ஒரு பண்ணார். அதை பார்த்தா ஒரு இது வந்து ஆனால் இப்படியா அப்படிங்கிற மாதிரி.
ம். ம்.
அப்போ இவங்க சொல்கிறாங்களே வந்து இது மோசம் மோசம்னா அதுன்னா இல்லை விமர்சனம் பண்ணுறதுக்கான விஷயம் இருக்கு
இல்லை சார், அப்போ நான் என்ன கேட்குறேன் சார், இவ்வளோ பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருக்குது சார். ஆனால் மக்கள் மத்தியிலேயே இப்போ நீங்கள் ஒரு படத்துக்கு கிடைக்கக்கூடிய அந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஒரு அரசு இவ்வளோ பெரிய தவறு செய்யுதுன்னா ஏன் மக்கள் மத்தியில் அது ரியாக்ட் ஆக மாட்டேங்குதுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல?
இல்லை. இன்னும் என்னன்னா மக்கள் வந்து அவ்வளோ
இப்போ நீங்கள் ஒரு ட்ரைலர் ரிலீஸ் ஆகுது, 30 கோடி பேர் பார்க்குறாங்க, 20 கோடி பேர் பார்க்குறாங்க. ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறப்ப அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அது மக்கள் இடத்துல ஒரு ரியாக்ஷனை கொடுக்கணும்ல, அந்த ரியாக்ஷன் இல்லைங்கிறத நான்.
இல்லைங்க, உண்மை பொய்யை தாண்டி இப்போ சோசியல் மீடியா ஏற்கனவே பத்திரிக்கை டிவி இருந்தப்ப இருந்ததை விட இப்போ என்னாச்சு, சோசியல் மீடியானா எது தேவையில்லையோ அதுக்கான முக்கியத்துவம் அதிகமாயிடுது, எது தேவையோ அதுக்கான முக்கியத்துவம் குறைவாயிடுது.
ம். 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 ம்.
இதுதான் சிக்கல் இங்கே.
ம்.
அப்போ அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா எந்தெந்த விஷயம்லாம் இப்போ நம்ம வந்து ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் அரசுகளால், அதில் அந்த விஷயம் போக மாட்டேங்குது.
ம். ம். ம்.
இதுக்கு இந்த சோசியல் மீடியா மக்கள் மனநிலை இதுதான் நம்ம காரணமே ஒழிய, அந்த நேரத்தில் வாக்களிக்கிறப்ப அவன் வந்து தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை தன்னுடைய சுற்றி நடக்கிற விஷயங்களை அனலைஸ் பண்ணி தான் வாக்களிப்பான்.
ம். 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 ம்.
இந்த சோசியல் மீடியாவை வச்சுட்டு வாக்களிக்க போகிறது கிடையாது.
ம்.
இப்போ ஜிபி முத்து வந்து அத்தனை ஃபாலோயர்ஸ் வந்து ஓகோன்னு இருந்தவர், அவர் எலெக்ஷனில் நின்று கவுன்சில் கூட ஆக முடியாது. என்ன அதனால் அது அல்ல.
புரியுது. ம்.
இப்போ நாம் தமிழர் வந்து சோசியல் மீடியாவில் வந்து எலெக்ஷன் வச்சா அவர் உலகத்துக்கே அதிபர் ஆயிடுவார்.
ம். ம்.
யார்? சீமான்.
ம்.
ஏன்னா இங்கே கவுன்சில் கூட ஆகும் இல்லை.
ம்.
ஸோ இதுதான் யதார்த்த மொழியை. இது போய் ரீச் ஆகணும்னு இல்லை.
ம். ம்.
ஆனால் அதே நேரத்தில் இந்த சூழலில் வந்து ஆட்சியில் அதிமுக இருந்து திமுக இருந்தால் அது எவ்வளோ வீச்சாக இருக்கும் அதோடைய பிரச்சாரம்லாம் போன தடவை பார்த்தோம்ல, அந்த அளவுக்கான ஒரு வீச்சு வந்து அதிமுக தரப்புல காணும்.
ம். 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 ம்.
அதுதான் ஒரு
சரி, இப்போ அதே போல் இப்போ ஆளுநர் சந்திச்சாரு, நிறைய விஷயங்களை சொன்னாலுமே வந்து அதில் குறிப்பிட்டு edappadi என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏற்கனவே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு, அதை மேற்கோள் காட்டி தொடர்ந்து அந்த விமர்சனங்களை வைக்கிறாரு. அதனால இப்போ அதனால திமுகவுக்கு என்ன இப்போ பிரச்சனை வரப்போகுதுன்னு நினச்சி edappadi அந்த கருத்தை வைக்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா அதை திமுகவே மறந்துட்டாங்க. திமுக தரப்பு அமைச்சர்களே அதை பற்றி பெருசாக ரியாக்ட் பண்ணல. அவருக்கு வேற துறையை கொடுத்தாங்க, வேற இலாக்காவை கொடுத்து அமைச்சராக்கி ஆஃப் பண்ணிட்டாங்க. அது ஒரு பெருசாக ரியாக்ட் ஆகல. இப்போ திரும்பி மீண்டும் ஏன் பிடிஆருடைய அந்த பிரச்சனையை கொண்டு வரணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்போ நிச்சயமாக அது வந்து ஒரு பெரிய அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும். அது நம்ம மக்கள் வந்து இன்னைக்கு வந்து ஈசல் மாதிரி ஆயிடுச்சு செய்தியோடைய வீச்சுங்கிறது.
ம். ம்.
அடுத்தடுத்த நிமிஷத்துக்கு வேற மாறிட்டு இருக்கு.
ம்.
ஆனால் இந்த விஷயத்தை வந்து உரிய அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போகும் பட்சத்தில், மீடியாக்கள் வரும் பட்சத்தில் அது பெரிய தாக்கத்தை அந்த விஷயம் ஏற்படுத்தும்.
ம். இல்லை, இப்போ தொடர்ந்து இப்போ
ஏன் அப்படின்னா இப்போ ஊழலுங்கிறது பெரிய இது, நான் சொன்ன பெருசு இது இல்லை.
ம்.
ஆனால் அது வந்து ஒரு சுவாரஸ்யமும் சேர்ந்த ஒரு விஷயம்.
ம்.
ஆடியோ வந்தது, அமைச்சருடைய ஆடியோ, அப்புறம் அதுக்கு மறுப்பு வந்தது, அப்படின்னு அது வேற விஷயம்.
ம். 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 ம்.
இதனால் ஆனால் அது ஏன் பெருசாக ஆகலை அப்படின்னா அதோடைய ரீச்சில் இப்போ தான் அவர் பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு இந்த விஷயம்.
ம்.
அதே போல் இந்த KN Nehru மேட்ரும் பார்த்தீங்கன்னா உரிய அளவில் அதுக்கான ஒரு இதாக போனாங்கன்னா, அதை மக்கள்கிட்ட கொண்டு போனாங்கன்னா அது ஒரு இதாக சிம்பிளான விஷயம்.
ம். ம்.
இத்தனை ஒரு பக்கம் இத்தனை இது கோடிகள் லஞ்ச ஊழல், அதில் வந்து இந்த தூய்மை பணியாளருக்கான ஒப்பந்தமும் அதில் இருக்குது, இந்த லஞ்ச ஊழல்.
ம். ம். ம்.
இன்னொரு பக்கம் தூய்மை பணியாளர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த ரெண்டு கம்பேரிசன், அந்த ஊழல்னால ஏற்படக்கூடிய பாதிப்பு, இப்படி கம்பைன் பண்ணி பண்ணாங்கன்னா
இல்லை, அதே போல் இப்போ அதே போல் edappadi இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்டு சொன்னார். மகளிர் சுய உதவி குழுக்கள், அந்த குழுக்களை கண்காணிக்க இன்னொரு குழு அமைச்சு அதுக்கு 44 கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க தமிழ்நாடு அரசு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. அப்போ அது ஒரு பெரிய ஸ்கேம் மாதிரி தானே தெரியுது வெளிப்படையா.
நிச்சயமாக அது ஒரு பெரிய அளவிலான ஆச்சரியத்தை, அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் அது இருக்குது.
ம். ம். ம்.
ஏன்னா மகளிர் சுய உதவி குழு அப்படிங்கிறது வந்து நம்ம டக்குன்னு பார்த்தோன்னா ஆக ரொம்ப ஹெல்ப்பான ஒரு விஷயமா இருக்க அப்படின்னு நினைக்கிறோம்.
ம்.
ஆனால் அதுக்குள்ளே போய் பார்க்குறப்ப இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னா இந்த விஷயம் வந்து ஒவ்வொரு ஏன்னா கிட்டத்தட்ட மகளிர்னு இருக்கக்கூடிய ஆட்கள், நம்ம மகளிர் மக்கள் தொகையில் ஆக பெரும்பாலான பேர் இந்த சுய உதவி குழுவில் இருக்கிறாங்க.
ம். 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 வாங்குறாங்க வாங்குறாங்க.
சின்ன கிராமத்துலேருந்து பெரிய நகரம் வரைக்கும் வாங்குறாங்க.
ம். சென்னையிலுமே அது நிறையா இருக்கு.
சென்னையிலே நிறையா இருக்குது. அப்படிங்கிறப்ப அவங்கள்ட்ட இது மிகப்பெரிய அளவான ஒரு வருத்தத்தை இது ஏற்படுத்துவது, அதிர்ச்சியை ஏற்படுத்தும்.
ம். ம்.
இது திமுகவுக்கு மிகப்பெரிய மைனஸ்.
ம்.
இது.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.